எல்லாத்தையும் போட்டு அது மூண்டையும் போட்டு அவிக்கிறேன்.
ஓ
கூட உளுந்து வடை
இப்படி எடுக்கணும், இப்படி தான் போடுறேன்.
இப்படி போடணும் தானே?
ஆ
வந்து நான் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கேன், சரியா?
ஆ ம் சரி, சாப்பிடுது சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கண்டு.
ஓகே.
ஆ
வாவ், வேறு லெவலா.
ம்
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ பது மற்றும்
உங்கள் சகோ விது.
உங்கள் சாகோ கண்ணகை.
ஆ
ஓகே, ரைட் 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 ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி காட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சமையல் வீடியோ, அருமையான ஒரு சமையல் வீடியோ, குக்கிங் பிளாக் என்ன.
சமையல் வீடியோ. ஓ
ஓகே, என்னத்தை தர போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய பின்னேற சாப்பாட்டுக்குரிய மாதிரி ஏன்னா எல்லாரும் வந்து மதியத்தில் சாப்பிட்டு ஒரு நல்ல குட்டி தூக்கம் போட்டு ஒழும்பிட்டு ஒரு சின்ன ஒரு பசி வரும் என்ன.
ஓ
அந்த பின்னேரத்தில் ஒரு சின்ன ஒரு பசி வயிற்றுக்கு கொடுக்கும். அந்த டைம் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு சாப்பிடணுன்ற மாதிரி டீயோடய சரி, ஒரு பிளேன் டீயோடய சரி, ஏதாச்சும் சின்ன நான் ஒரு ஈவினிங்கில் சாப்பிடணும் போல் எல்லாருக்கும் இருக்கும் என்ன. அப்போ நாங்கள்
அதே மாதிரி பது எனக்கு சரியான ஃபேவரட் இந்த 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 என்னன்னு சொல்ற இந்த சாப்பாடு இந்த டைம்ல சாப்பிட்றது மாதிரி எந்த சாப்பாடு எனக்கு சரியான விருப்பம்.
இந்த டைமில் சாப்பிட்றது இந்த சாப்பாடு ஃபேவரேட் என்ன.
ஓ அது இப்போ மக்களுக்கு சொல்லுவோமா இல்லை கடையில் காட்டுவோமா, வீடியோவில் காட்டுவோமா?
ஓகே, இல்லை கடைசியில் வீடியோவில் காட்டுவோம், வேணும் சொன்னால் இப்போ காட்டுறது சொல்லக்கூடாது, சரிதானே?
ஆ ஆ
பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு வந்து எல்லாருக்குமே விருப்பமாக இருக்கும். பின்னேரத்தில் எல்லாரும் வந்து வாங்கி தான் சாப்பிடுவீங்க, செய்து சாப்பிட்றத விட வாங்கி தான் சாப்பிடுவீங்க.
ஆ
நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம் அதானே. அப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ இருக்க போகுதுன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ
அதே மாதிரி பது அம்மம்மா முதல் கடை போட்டிருந்தவங்க, சாப்பாடு கடை. அப்போ சாப்பாடு கடை போட்டுருக்கக்குள்ள இதெல்லாம் விரும்பி கேட்குறேன் அம்மாட்ட.
சாப்பாடு கடை, ஆ ஓகே ஓகே.
அவ அதான் விற்கிறவ. இப்போ விரும்பி கேட்பேன்.
ம். ஆனால் மற்றது அம்மாவோட முதலே அந்த சமையல் வீடியோவிலையும் கூட அம்மா சொல்லியிருந்தோம் ஏன்னா இப்படி ஒன்று செஞ்சு காட்டுவோம், நான் முதல்ல செஞ்சேன், நான் இப்படி செஞ்சு டேஸ்ட்டாக இருக்குமா செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தவ.
ஓ ஆ
அதை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏற்பாடு பண்ணி எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு
பண்ணதில் வந்து மழை வந்துட்டுது. முக்கியமான பிரச்சனை மழை வந்துட்டுது.
பாருங்க.
கேமராமேன் காட்டுங்க இங்கே, எனக்கு முன்னுக்கு கூட மழை ஃபுல்லாக ஊற்றி கொண்டே இருக்கேனே. ஏன்னா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, க்ளோஸ் பண்ணிடலாம் அதானே வைக்கல.
ஓ
அதை எப்படியோ நாங்கள் எடுத்து ஆக வேணும். கேமராமேன் கூட குடையை பிடிக்கிட்டான் வீடியோ எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருக்கு. என்னென்னு தெரியல, திடீர்னு மாதிரி மழை பெஞ்சிட்டு அதை விட்டால் ஒரு நல்லதுக்காக இருக்கும். விடையிலன்னு சொன்னால் எங்களோட இந்த கொட்டிலுக்குள்ள எங்க நம்ம மட்டை அடித்த கொட்டில் மேலே காட்டுங்க கேமராமேன்.
பட்டியலுக்குள்ள
இதான் எங்கட அந்த மட்டை அடித்த கொட்டில் ஒழுகுது ஃபுல்லாக. ஏன்னு சொன்னால் நிறைய நாள் மழை பெய்யலானே, மழை விட்டது அதாவது நல்லா நல்லா பெய்யக்குள்ள வந்து அண்டுமன்னு சொன்னால் ஒழுகாது. ஸோ ஓகே, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் எல்லாரும். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போதான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அழகாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சமையல் எப்படி இருக்கு அல்லது உங்களுக்கு ஃபேவரட்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஓகே, முதலாவது என்ன அப்புறம்
முதலாவது உளுந்து அடிச்சு வச்சு உளுந்து
இது உளுந்தா?
உளுந்து என்ன அப்புறம்
உளுந்து வடை விட போகிறோம்.
உளுந்து வடை சுட போகிறோம். என்ன நாங்கள் இன்ட்ரோ வீடியோலையும் சொல்லியிருக்க மாட்டோம்.
ஓ ஓ
இப்போ அம்மம்மாவோட வாயால் வடிவம் சொல்லிட்டாவும்.
ம்
அதுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி, அதாவது முக்கியமாக எனக்கு பிடிச்ச மாதிரி அம்மம்மா அன்றைக்கு உளுந்து வடை செஞ்சு காட்ட போகிறாவு.
ஓ உளுந்து ஓ
உளுந்து வடையும் என்னென்ன அதோட
உளுந்து வடைக்கு சட்னி அடிக்க போகிறேன்.
சட்னி. ஓகே.
தக்காளி பழம், காஞ்ச வச்சிக்காய், கறிவேப்பிலை, சீரகம் எல்லாம் புளியெல்லாம் போட்டு சட்னி அடிக்க போகிறேன்.
ஆ ஓகே.
இதுக்கு இப்போ கொச்சிக்காய்,
அதாவது இதுக்கு என்ன உளுந்து இது. ஆமாம், இதுக்கு முதலாவது என்ன போடுற?
இதுக்கு முதலாவது கொச்சிக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், உப்பு, அவ்வளோதான் இதுக்கு போடுறது.
கொச்சிக்கா. ஓகே. வெங்காயம், ஆ சீரகம், உப்பு. ஆனால் சிலாக்கள் இந்த மாவு சேர்க்குறவங்கள, அதாவது கூப்புமா சில
இல்லை, மாவெல்லாம் சேர்க்கறது இல்லை. மா சேர்த்தா அவ்வளோ நல்லமில்லை.
அதாவது நம்ம நல்லா இருக்காது. அதாவது
நான் மா போடுறதில்லை. நான் கடையில் இருக்கக்குள்ளேயே மா போடாமல் தான் நான் செய்தேன். அதான் இந்த உளுந்து வடைக்கு ஆக்களுக்கு விருப்பம்.
அப்படி என்ன, அதாவது மாவு போட்டால் எப்படி எப்படி வரும்?
ம் மா போட்டால் உளுந்து வடை கருப்பாக இருக்கும், வடிவில் சொட்டாது,
கருப்பாக வர மாதிரி எது கடி வர்றதும் சொப்டாக இருக்காது என்ன?
களி மாதிரி இருக்கும்.
சரி,
சரி, இப்போ நம்ம இப்போ இதுக்கு அரிஞ்சு போடுவோமே.
ஓகே. கொஞ்சம் அரிஞ்சு போடுங்க.
ஆ சட்னி அடிக்கிறனாண்டி கொச்சிக்காய் கணக்கு தேவையில்லை, வெங்காயமும் கணக்கு தேவையில்லை, கொஞ்சமாக போடுவோம்.
வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வேணாம் உடம்புக்கு.
ஆமாம், சின்ன வெங்காயம் தான் நல்லா.
மற்ற இந்த தலைமுடி அதெல்லாம் நல்லா வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ஓ சரி, கணக்கு தேவையில்லை. சட்னி அடிக்கிறாண்டி கொஞ்சமாக போடுவோம்.
ஓகே. இது இப்போ உளுந்து எத்தனை மணிக்கு நீங்கள் ஊற போட்ட நீங்கள்?
ஒரு அரை மணி நேரம் போட்டால் காணும்.
அதாவது வெள்ளை உளுந்து என்ன?
விளக்குன உளுந்து. ம் சரி, எவ்வளவுதான் விளக்குன உளுந்துண்டு கடையில் இருக்குது.
விளக்குன்னு உளுந்துண்டா? ஆ
இதுக்கு இனி உப்பு போட்டால் சரி.
இப்போ என்னென்ன போட்டிக்கல இப்போ?
இதுக்கு கொச்சிக்காய், சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம்.
ஆ ஓகே. வெங்காயம்
இப்போ அடுத்தது உப்பு.
கொஞ்சமாக சால்ட்டு உப்பு
ம் ம் ம்
போட்டு தானே பிணைகிறதா?
ஓ ம் சரியா, அவ்வளவுதான். இப்போதே ஒன்றுமே செய்கிறல்ல.
ஆ
இப்போ நம்ம தாச்சி அடுப்பில் வைக்க போகிறோம் தானே.
காய்ச்சா அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொதிக்க வைக்கணும் என்ன?
ஓ, தேங்காய் எண்ணெய் கொதிக்க வைக்கணும். ம் சரி.
முதல்ல அம்மா கடை வச்சுக்கக்குள்ள என்ன அதை சுட்ட நீங்கள் உளுந்து வடையோட சேர்த்து?
நான் உளுந்து வடை, பருப்பு வடை, பட்டிச்சி, தோசை, வடை,
ஆ பருப்பு வடை.
பருப்பு வடை,
அதே மாதிரி இந்த கீரை வடை அப்படி வேண்டும்.
கீரை வடையும் போட்டான், தயிர் வடை.
கீரை வடை, தயிர் வடை, மற்றது பதுவுக்கு சரியாக இருக்கும் அது.
ஓ, அவருக்கு ஒரு நாளைக்கு சுட்டு கொடுக்கணும்.
ஆ
கீரை வடை, கீரை முடிகிறது கடையில்.
கீரை வடை இல்லாத தயிர் வடை சரியாக இருக்கும். அந்த சீனி பால் ஒன்று செய்வாங்க.
ஆ ஓ ஓ ஓ அவர் செய்து கொடுப்போம் ஒரு நாளைக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
இப்போ சட்னிக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம் இதோட எடுத்து சுடு தண்ணியில் அவிக்கணும்.
ஓ இது
என்னத்தை கொச்சிக்காய், தக்காளி பழம்.
ஃபஸ்ட்டுக்கு நம்ம வடையை பொரிச்சு எடுப்போமே மாமா.
ஆ சரியா.
ஓ
ஆ அப்போ வடையை அண்ணே
ஓ கிட்ட வா.
ம் ம் சரி. இப்போ மழை வந்ததால இல்லாட்டி நேரம் வடையெல்லாம் சுட்டு முடிஞ்சிருக்கும்.
மழை தான் நம்மளை குழப்பி போட்டு வரும்.
மழையும் குழப்பி போட்டு நீங்களும் குழப்பி போட்டு நீங்கள் நேரத்துக்கு வந்திருந்தா மழையில் வட்டிங்க வந்தது.
நாங்கள் என்னதை குழப்புனேன்? அது சரிதான். இது என்ன அந்த என்னன்னு சொல்றது, நல்ல மாவா அடிக்கணுமா இல்லை
இல்லை மாவு அடித்தா தான் நல்லா. ம் ஓ ம் சரியா.
அந்த கல் போல கிடக்கூடாது என்ன? அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான் அதில் வேலை.
இப்போ உப்பு டேஸ்ட் எல்லாம் இப்படி உப்பு பார்க்குறேன்.
இனி அதெல்லாம் கணக்குக்கு போட்டிருக்கேன்.
சரி சரி வாங்க.
ஆ சரி. இப்போ நம்ம சாச்சி அடுப்பில் வைப்போம்.
காய்ச்சி அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றி கொதிக்க வச்சது அப்புறம் தான் பண்ண போடுறேன்னு.
ஓ ஆ சரியா.
இப்போ அடுத்தா என்ன அப்புறம்
அடுத்தது தாச்சி அடுப்பில் வச்சு எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம்.
எண்ணெய்களோடையா எண்ணெயை கொதிக்க வைக்க போகிறோமா?
ஓகே அம்மா, இப்போ என்ன செய்ய போகிறோம்? நம்ம
இப்போ எண்ணெய் விட போகிறேன்.
எண்ணெய் விட போகிறோம் வேணே.
ஓ
தாச்சிக்கு அளவுக்கு எண்ணெய் விடணும் என்ன? ஃபஸ்ட்டுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிக்கணும் வேணே.
ஓ ஓ
சரி, அடுப்பு பார்த்தது வடிவா.
ஓ இப்போ எண்ணெயை விட போகிறோம்.
இப்போ நம்ம எண்ணெயை விட்டோம்னு சொன்னால் ஓகே.
மழை காரணத்தால் இப்போ பிரச்சனையாக கிடக்கு, அடுப்பு வைக்க வேலாமல் இருக்குது.
ஓ வேணே. ஆ அடுப்பு எரியாது, இது விறகு எல்லாம் வந்து நனைஞ்சா எரியாது என்ன?
ஓ ஓ இப்போ எண்ணெய் விட போகிறோம்.
அப்போ ஓகே
ஏதும் புளியல் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
எங்களுடைய ஓ சரியான எடுக்கதில் செய்கிறோம் என்ன?
ஓ அது சாரத்துக்கு மேலே விட்டு விடு.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்?
இப்போ எண்ணெய் தாச்சிக்குள்ளே போட போகிறோம் உளுந்து வடை.
போட போகிறோம். இதை என்ன செய்யணும் ஃபஸ்ட்டு?
இப்போ இந்த வாருங்களேன், இந்த வாருங்க, இப்படி
எப்படி டிசைனாக அடுக்கணும்?
எண்ணெயும்
எடுக்கணும். இந்த அருகே வரும், இந்த அருகி தண்ணியில் தண்ணியில் சுடணும்.
எப்படி எடுத்து காட்டுங்க, ஒரு கபடி எடுத்து காட்டுங்க. கையை கழுவணும் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டு.
ஆ நாங்கள் கடைக்கு போடுற மாதிரி போடல, இது கொஞ்சம் சின்ன நான் போடுறேன்னா பாருங்க, இப்படி தான் போடுறேன்.
ஆ சரி சரி, இப்படி போடணும் என்ன?
ஆ இதுக்கு எண்ணெய் கூட விடணும்.
ஆ
நான் என்னண்டா கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்க.
அளவு விட்டுருக்கீங்க என்ன?
நாங்கள் கடையில் விடுறோண்டா சாச்சி ஃபுல்லாக எண்ணெய் விடுவோம்.
ஆ ஆ
ம் இப்போ கொஞ்சமாக
இது அப்படி தான் வைக்கணும், அந்த ஓட்டோ தான் வைக்கணும் வேணே.
ஓ தன்னாலே வரும். இப்படி கொட்டு கொட்டு போட்டு ஆ
எத்தனை விடலாம் இதுக்குள்ள? இப்போ
இதுக்குள்ளே இப்போ 4 விட்டுருக்கேன், 5 6 விடலாம்.
6 போடலாம் வேணே.
ஆ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் கணக்கை போடுவோம்.
ஆ எனக்கு போடுறேன் கடையில் என்ன?
இப்போ எண்ணெய் சிறுகுனாண்டி அவர் எழும்புறாரு இல்லை, இல்லாட்டி புகிரெண்ணெய் மேலே எழும்பும்.
ஆ, மேலே அப்படி பொங்கி வரும் என்ன?
ஓ ம் போதும், இனி முடியலாம்.
ஆ, அவ்வளோதான்.
ஓ
எத்தனை? 1 2 3 6 விட்டுறீங்க வேணே?
6 ஓட்டிருக்கேன். இனி அவரை கொஞ்சம் இப்போ எண்ணெய் கூடுனதுண்டா அப்படியே மேலே எழும்பிடுவார்.
ஆ ஆ,
சரி, இப்போ கொஞ்சம் அகப்பையால் சட்டுவோம் இப்போ.
அது கட்டி விடணுமே.
ஓ
அப்படியே வாராங்கண்ணே.
அது இப்போ எண்ணெய் கூடண்டா ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஓ,
அது சொன்னாலே நம்ம அகப்பை ஓடையும் தேவையில்லை.
எல்லாம் நடக்கும் வேணே. ஆ ஆ ஆ, இப்போ அப்படியே ஒட்டுவாங்க, என்ன குறையண்டானே.
ஓ இதில் நம்ம தரம் அப்படித்தான்.
ஓ, அடுத்த தெரிஞ்சியா வரும் வேணே.
ஓ அடுத்த நேரம் சரியாக வருவார்.
ஓகே ஓகே, அரைவாசி சரியா வந்து இந்த 3 தான் பிரச்சனைப்படுது.
ஓ மூன்று தான் பிரச்சனை படுத்துறாரு.
ஓகே, வடியா புரியுது என்ன?
ஓ
பார்த்தீங்கன்னா தெரியும் வடை எப்படி பொரிஞ்சு கொண்டிருக்காண்டு.
இது இப்போ இங்கே இறக்கிருக்கலாம். இது என்னண்டா இப்போ எண்ணெய் சிறுதானே, அதால் இல்லாட்டி எண்ணெய்க்கு போட்டோடனே புகிற எண்ணெய் மேலே எழும்புவார்.
ஆ, வடிவா உடனே பொரியும் என்ன?
ஓ இப்போ எண்ணெய் குறைய விட்டதால.
இப்போ என்ன குறையன்றதால. ஓகே, வடிவா பொரிஞ்சு வருது என்ன?
ம்
இது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தட்டி காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க வடிவா.
ம் நீங்களே தட்டி தட்டி இறக்குங்க பார்ப்போம்.
ஆ, ஓகே ஓகே ஓகே, வடிவா பொரிஞ்சு கொண்டிருக்குது எங்களுடைய உளுந்து வடை.
அது
விதுவின் ஆசைப்படி உளுந்து வடையும் சட்னியும்.
சட்னி வந்து சாப்பிட்ருக்கியாடா?
உளுந்து வடை சாப்பிட்ருக்கேன், விருப்பம் தான் எனக்கு. நீ சொன்ன மாதிரி உளுந்து வடையோட மற்ற தயிர் வடை தான் விருப்பம் கூட.
அது சரி. எனக்கு உளுந்து சரியா இருக்கும்.
சரியா இருப்புமா?
அதாவது கூப்புமா அந்த கலக்காது, கலப்படம் ஒன்றும் இல்லாமலுக்கு தனி உளுந்துல செய்வாங்க, நல்லா இருக்கும்.
ஆ, அப்படி செய்யணும் வேணே. அப்படியே நிறத்துக்கு வரணுமே விது.
இல்லை, சில நேரத்துனால நேரம் மாறி வந்துடும்.
அப்படியா?
ஓ, இது நான் அவியல் அவிஞ்சாதான் தெரியும்.
ஓ, அதான் அதான். ஓகே, நீ இறக்குற பருவம் நினைக்கிறேன் என்ன?
ஓ இன்னும் கொஞ்சம் வேகணும்.
கொஞ்சம் போகணுமா?
ம் ஓ ஓ கலர் ஓ நிறத்துக்கு வரும்.
நிறம் தெரியுமாமா? அப்படியா? நிறத்துக்கு வரணுமே.
மாவில் போட்டதுன்னா இந்நேரம் கருத்துடும்.
ஆ, கருத்துடும் வேணே.
ஆ ஓ கருப்பு உள்ளுக்குள்ள அவியாமல் அவியும்
நிறத்துக்கு வந்துடும். நபியா உள்ளுக்குள்ளே இந்த மாக்காட்டி மாதிரி இருக்கும் வேணே.
கலர் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ ஆ.
இது இன்னும் கொஞ்சம் வேகணும்.
எனக்கு என்னடா இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது.
அப்போ சட்னி அடிக்காமல் சாப்பிடுங்க ஒன்று.
சட்னிலாம் அப்படி சாப்பிடு.
சாப்பிடலாம், சும்மா சாப்பிடலாம்.
இனி நாங்கள் சுடுவோம், நீங்கள் சட்னி செய்யுங்க.
ஆ சரி, நீங்கள் பழகிட்டீங்களே. இப்போ நான் அடித்த முறையை காட்டலையே உங்களுக்கு.
ஓ, அதை காட்டி தந்தா நாங்கள் சுடுவோம்.
ஆ
இப்போ என்ன அப்படி நிறத்துக்கு வந்துட்டு தானேம்மா, இறக்கலாமே?
ஓ இறக்கும். ஓ இறக்கும்.
ரைட் ரைட், பாடுங்க, அப்படி அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
ஆ அந்த பாருங்க,
போய் புடியண்டா நீ
ஆ, இங்கே பாருங்க, உளுந்து வடை ரெடி.
செய்ய பிடிங்க. என்கிட்ட உளுந்து வடை சாப்பிட்டாங்க பாருங்க, வாய உருங்க.
அண்ணே சாப்பிட்டாங்களே?
ஓ அந்நேரம் உளுந்து வடை சாப்பிட்டாங்க பாருங்க.
புடியண்டா அப்படி.
அண்ணாம்மா உளுந்து வடை சொல்றேன்.
இன்னொரு 10 நாளையால எங்கட கடைக்குள்ள உளுந்து வடை வருமா?
ஆ கடைக்குள்ளையா? அப்போ வீடியோ பார்க்குற கடைக்கு வரலாம் சாப்பிட்றேன்.
ஓ கடைக்கு.
கடை ஓட தெரிக்கணும்னு சொல்லணும், ப்ரொமோஷன்.
ஓ கடை வந்து பள்ளியடி.
அதாவது பழுகாமத்தில் இருக்கிற கண்டுமணி மகா வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு என்ன,
ஓ வித்தியாலயம், ஆஸ்பத்திரி, மற்றது சிவன் கோயில் முன்னுக்கு உளுந்து வடை வாங்க வராக்கள் வாங்க.
அதுக்கு முன்னுக்கு என்ன. எத்தனை மணிக்கு எடுக்கலாம்?
காலையில் ஒரு 7:30.
ஆ காலையில் 7:30க்கு எடுக்கலாம் வந்து.
ஓ இப்போ இல்லை, என்ன ஒரு 10 நாள் போகணும்.
பின்னேரம் பின்னேரம்
ஓ பின்னேரம் சில நேரம் இருக்கும், சந்தேகம்.
ஆ சரி இருக்காது சொல்லலாம்.
நான் போடுற உளுந்து வடை தெரியாது.
அப்படி என்ன?
ஓ பள்ளி தொடங்கின உடனே நான் உளுந்து வடை சுட போகிறேன்.
அப்படியா?
ஓ ஓ பள்ளி லீவு தானே.
ஆ பள்ளி இப்போ லீவா? லீவு இது.
பள்ளி லீவுடா, 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது.
அது சரியா.
18ஆம் தேதி நான் உளுந்து வடையை எதிர்பாருங்க.
என்ன கலவடத்தாமா?
ஓ அவனுக்கு நான் சொன்னேன், அவனுக்கு உளுந்து வடை.
ஆடா
வாயிடுறா
இங்கே பாருங்க, வேறு என்னண்டா இப்போ இறக்குண்ணே சுட சுட போகுது. இங்கே பாருங்களா, இந்த சுட சுட இருக்கிற உளுந்து எடுத்து சாப்பிட்றான்.
ஆ
விருப்பம் தான் என்ன தெரியும்.
அதுக்காக எவ்வளோ அவசரப்படுறாடா, சுட சுட சாப்பிட்றா.
எப்படி மறுமறுன்றியா?
வாவ்,
இப்போ நம்ம இப்போ இதுக்கு பிளேண்டி கொண்டு வைக்கணும் என்ன?
எல்லாரும் கடைசியாக தான் சாப்பிட்டு காட்டுவாங்க. இப்போ நம்ம
அடுப்புல வச்சு காட்டுறானப்பா.
சுடக்கு சாப்பிடு காட்டும். சுட சுட உளுந்து வடை என்னடா இங்கே சட்னி வேலை ஆறி போயிடும்.
ஓ
சுட சுட சாப்பிட்ற டேஸ்ட் வராது. அதெல்லாம் இப்போ சாப்பிட்றோம்.
இல்லைடா கொஞ்சம் 6 மணி நேரம் சொப்ட் ஆயிரும்.
இன்னும் சொப்டா என்ன சுட கூட சுட சுட இருக்குது தானே, அதில் ஒரு டேஸ்ட் ஒன்று வரும்டா,
ஆறுனா சுட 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 சாப்பிட்டா மறுமறுன்றிக்கும்.
வித்தியாசமாக டேஸ்ட் ஒன்று வரும். ஆறணும்னு
இப்போ நம்ம இப்போ சட்னியோட சாப்பிட்றேன்டா கொஞ்சம் அதில் ஆறும்.
ஆறணும் ஆறணுமா சுட சுட சாப்பிட ஒரு வித்தியாசம் டேஸ்ட் ஒன்று வரும். இதில் ரியல் டேஸ்ட் வரும். எனக்கு ஆறுன அப்புறம் டேஸ்ட் வித்தியாசமாக போயிடும்.
என்கிட்ட உளுந்து வடை வாங்குறதுக்கு என்எஸ்சி பேங்க்காரர்கள் வருவாங்க வருஷத்துக்கு ஒருக்கா.
வரவங்களா?
ஓ அவங்களுக்கு பொங்கி கொடுக்கணும், வடை விட்டு கொடுக்கணும், உளுந்து வடை போட்டு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ எங்கூட வாரவங்கண்ணே. அப்போ உங்களோட ரசிகர்கள் அவங்கண்ணே.
அவர் ஓ மீரன்
ஆ மியூரன் மியூரன் சேருமா இப்போ வாரம் சாப்பிட்றதுக்கு.
அவர் தான் பாரு. இப்போ இங்கே நான் உளுந்து வடை விட்டதை கேள்விப்பட்டாருன்னா நாளைக்கு உளுந்து வடை எனக்கு தரலையேன்னு சொல்லுவார்.
ஆ அது சரி. இப்போ வீடியோ பார்ப்பார், பார்த்தாருண்டா கரெக்டாக சொல்லுவார்.
அவர் பார்த்தாருண்டா நாளைக்கு என்கிட்ட சொல்லின்னு சொல்லுவார்.
ஓ
அவரே சொல்கிறார் உளுந்து வடை போட உண்டு.
ஆ ஆ ரெகுலர் வீடியோ பார்க்குற ஆள் தான், நம்மளோட வீடியோ பார்க்குற ஆள் பார்ப்பார் கரெக்டாக.
அப்போ பார்த்து சொல்லுவார்.
ஓமோ அப்போ பெங்களூர்ல இருந்தால் அம்மாட்ட வராங்க என்ன, அம்மாவோட ரசிகர்கள், கை ரசிகர்கள் தானே.
ஓ, ஒவ்வொரு வருஷமும் எனக்கிட்ட உளுந்து வடை, பருப்பு வடை
ம் அம்மாவோட கை வண்ணத்துக்கு அவங்க ரசிகர்களாம். இது ப்ரோ என்ன மாதிரி சாப்பிடலாமா? சாப்பிடலாம். அப்போ
எனக்கு மிச்சமாயும் 1000 ரூபா காசு தருவாங்க.
ஆ மிச்சமாக தந்துருப்பாங்களா?
நான் குறைய கேட்டாலும் மீரன் கூட தான் தருவான்.
ஆ அப்படியா? ரைட். இப்போ வந்து லாஸ்ட் என்ன கடைசியாக போட்டிருக்கோம்.
ஓ முடியுது. அதை கொல்லி எவ்வளவுக்கு தள்ளுங்க.
விதுர்சன் உங்கள் சகோ விது அடுப்பை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாள் வந்து விதுதான்.
என்ன
ஆனால் கேமராவை மெயின்டைன் பண்ணுறது அவர் தான். நிறைய கஷ்டப்பட்டு எடுத்து வீடியோ கொண்டு எடுத்து கொண்டிருக்கார்.
மழையாலாம் இப்போ எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அறி.
ம் ஆனால் தம்பி கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்காண்டு அதாடைக்குள்ளால வடை எங்களை எடுக்கான்.
என்ன கள்ளனிகள் அறியாது.
ஓ வேணே சாப்பாட்டு விஷயத்தில் நடத்ததை தூக்குறாமா.
அவன்
பார்க்க நல்லா இருக்கு.
நல்லா இரு பாப்போம். சும்மா இது சட்னியோட சாப்பிட்றது ஒரு வடை வைக்க மாட்டான் வடை. அடுத்த அஞ்சாள் ஒரு ஆள் மூத்த கள்ளன் இருக்கார் பக்கத்தில், வளைஞ்சு வளைஞ்சு இருக்கார் கை வரமாய் இருக்கா
அவர் அதுக்கெல்லாம் பெருசா விருப்பம் இல்லை.
நான் பண்றீங்க முடிகிறது.
எப்போ இருக்காரா பார்த்தீங்களா? Right, okay. இப்போ வந்து ஃபினிஷிங் கட்டம். அடுத்து வந்து சட்னி ரெடி பண்ணணும். நிறத்தில் அடிக்கண்டனே பார்க்க ஆசையாக இருக்கு.
நல்லா இருக்குடா.
வீடியோ பார்க்குறவங்க கேட்குற ஏரியாவில் தம்பி நாங்களும் வாரம் வடை சுட்டு தாங்கப்பாண்டு.
ஆ சரி. என்ன
ஆ பிரச்சனை இல்லை, அப்படி விருப்பமான வரலாம் வேணே கிடைச்சாம தாராளமாக சமைச்சு தருவோம்.
கட்டாயம் கட்டாயம் சமைச்சு தரலாம்.
கண்டிப்பாக கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி.
உண்மையா உளுந்தோட பிரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்கடா.
ஓம் ஓம் கண்டிப்பாக கண்டிப்பாக. நானும் சாப்பிட்ருக்கேன் நான் விரும்பி. ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு டைமில் விருப்பம் வரும்.
ம்.
நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த பின்னிற டைமில் ஒரு பசி ஒன்று வரக்குள்ளே அந்த சட்னியோட சாம்பாரோட சாப்பிடணும் போகிற ஒரு ஆசை ஒன்று வரும்.
ஆ. ம்.
எனக்கு அந்தந்த டைமில் அது தேவை தானே.
நல்லா இருக்கு.
அப்போ அந்த டைமில் சாப்பிடக்குள்ள உண்மையாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல இருக்கும்.
நான் என்னடா அம்மா முதல் கடை விட்டு இருக்கக்குள்ள கடையை விட்டு அவங்க காலத்தால விட்டு அவங்க வேற கடை போட்டதால சரி விருப்பம் எனக்கு.
ஆ ஆ
கிட்டத்தட்ட 3 வருஷமா தான் உளுந்தோட சாப்பிடல.
செய்கிறதுக்கு ஆ ஆ
அப்புறம் ஒரு கேள்வி பண்ண பக்கத்து ஊர்ல கேள்வி பண்ணான் இப்படி 100 ரூபாய்க்கு 4 வடையாம்.
ஆ 100 ரூபாய்க்கு 4 வடை, ஒன்று 25 ரூபா.
4 ஓ 25 ரூபா கடும்பில்.
வட்டாவுலையா? ஓ ஆ
அப்போ 100 ரூபாய்க்கு 4ன்னு சொல்லக்குள்ள போயிட்டு நான் நம்மட உஜானுவை தட்டி எடுத்தா வருவான்.
ஆ ஆ அங்கே சாப்பிட போகிறேன்.
போயிட்டு சாப்பிடுவான் பாரு. கடைசி ஒரு 300 ரூபாய் சாப்பிட்டு தருவான் நான் தனியே.
ஆ நீ தனியாக சாப்பிட்ற 300 ரூபாய்க்கு.
ஓ சரியான விருப்பம்.
அப்போ கடும் பயிர் தானே.
அவரும் இப்படிதான், அந்த கடைக்காரரும் இப்படிதான்.
ஆ அரே ஆ அப்படிதான் உளுந்து மட்டும்.
இந்த இது போடுறல மாவெல்லாம் சேர்க்க மாட்டாரு.
சரி, எல்லாரும் இப்படி அவிச்சு போட மாட்டாங்க.
ஆ அப்படி தான் போடணுமா தானே?
சிலர் அது அவிச்சாதான் அதில் தக்காளி பழத்தில் கோலை எடுக்கணும்.
அப்படியா? நிறைய பிரச்சனை இருக்கு என்னம்மா?
அது அவிச்சு போட்டு சட்னி அடிச்சு போட்டு தாளிச்சு போடணும்.
அப்படியா?
தாளிச்சு போட்டால் நல்லா இருக்கும். இப்போ நமக்கு டைம் காணாது.
இப்போ நம்ம சும்மா அவிச்சு போட்டு
என்ன கரண்டி வருது இல்லையா?
ஓ மண்ணு
ஓ
பாப்போம்.
உளுந்து வடை ரெடி. நீங்கள் ஆசைப்பட்ட உளுந்து வடை.
வைக்கணும். வெங்காயம் போட போகிறோம். வெங்காயத்தையும் போட்டு அவிக்கிறேன்.
இதுக்குள்ள என்ன
ஓ,
பச்சை
வெங்காயத்தை உடச்சி போடணும். அவிச்சு போட்டு என்ன செய்யற? அப்படியே
அவிச்சு போட்டு பிளண்டரில் அரைக்கிறேன்.
அரைக்கணும். அம்மியில் முதல் அம்மி இப்போ பண்ண.
இப்போ பிளண்டர்.
ஆ
ஆனால் நான் கடை வச்ச ஆளை வந்து நான் பிளண்டர்லாம் அடிக்கிறேன், அம்மியில் அரைக்கிறதில்ல, பிளண்டர் தான்.
ஆ ஆ அந்நேரம் அம்மி தானேம்மா பிளண்டர் வர முந்தி.
அந்நேரம் அம்மி நாங்கள் அம்மியில் வெறிச்சா இது அடிக்கல, கடை அடிக்கலையெல்லாம்.
ஓ அது பெரிய கடை நிறைய செய்கிற நீங்கள் அம்மியில் அரைச்சதுக்கு டைம் காணாது.
ஓ ஓ, அதுக்காக
வேலையெல்லாம் கூட தானே. என்ன வேலையில் எழுவாக தான் இப்போ வந்தது என்ன பிளண்டர்லாம் என்ன இது?
நாங்கள் ஒரு நாளைக்கு 2 கிலோ 3 கிலோ உளுந்து வடை உளுந்து போடுறோம் நாங்கள்.
ஆ ஆ 2 கிலோ 3 கிலோ போடுவீங்களா?
ம். ஓ, ஆனால் சட்னி அடித்து கொடுக்குறல்ல.
கடவுளே. ஆ
சாம்பார் இது தூள்.
இந்த அதுக்கு என்னண்டா இந்த தூள்.
ஆ ஆ ஆ என்ன கட்டத்துளா?
ஓ, கட்டத்தூளில் அதுக்கு புளி எல்லாம் புளித்தூள் எல்லாம் போட்டு கடையில் இருக்கு தூள், அதெல்லாம் வாங்கி சீரகம் எல்லாம் நாங்கள் கொச்சிக்காய் கடையில் கட்டத்தூள் வாங்குறதில்ல.
ஆ ஆ ஆ நீங்கள் அடிச்சிருக்கிற.
நான் கொச்சிக்காய் வாங்கி சீரகம் எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் பொரிச்சு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி பிளண்டரில் வச்சு அடித்து எடுக்கிறேன்.
ஆ ஆ எடுக்கிற. அப்படியா?
அடித்து தான் கொடுக்குறேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மேனே.
ம்.
நம்ம இன்றைக்கு சட்னியோட சாப்பிடுவோம் எப்படி இருக்கேன்.
சாப்பிட்டு பாருங்கள், சட்டப்படி இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து உளுந்து வடை சுட்டு முடிஞ்சு ஏழியா. அடுத்தது வந்து சாம்பாரும் போட்டாச்சேனே.
சாம்பாரில்
சாம்பார் சட்னி
சட்னி
சட்னி சட்னி.
சட்னி.
அது
ஓ,
ஆ
சட்னி. ஓகே, சட்னி போட்டாச்சு. சட்னி எப்படி அம்மா செஞ்சோம் சொல்லி காட்டுங்க ஒருக்கா.
இது தக்காளி பழம், கொச்சிக்காய், இந்த காஞ்ச கொச்சிக்காய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அது மூண்டையும் போட்டு அவிக்கிறேன்.
ஆ
ம்
அவிச்சு போட்டு அப்புறம் கொஞ்சம் தேங்காய் கணக்கு விடப்படா, சீரகம் கருவேப்பிலை எல்லாம் பச்சையாக போட்டு அரைக்கிறேன்.
ம்
பிளண்டரில் அரைக்கிறேன். அரைச்சி புளியையும் முட்டை எடுத்தால் சரி.
ஆ
ஓகே, அவ்வளோதானே.
அவ்வளோதான். ஆனால் தக்காளி பழத்தை அவிச்சு போட்டு உரிக்கணும்.
ஓ
கொஞ்சம் உரிக்கணும் என்ன, தோல் உரிக்கப்படாது.
ஓ, தோலை உரிச்சு போட்டு தான் அடிக்கணும்.
ஆ okay okay okay, right right. இப்போ வந்து ஆ ஓகே, எல்லாம் முடிஞ்சு தானே?
அப்போ இது கொச்சிக்காயும் இந்த வெங்காயம் இந்த இது போடாமல் அடிக்கலாம்.
என்ன போடாமல் அடிக்கலாம்.
என்ன தேங்காய். தக்காளி பழம் கொஞ்சம் கூட போட்டு
ஆ
ம் ம் நல்லா இருக்கு மேனே.
போட்டு அடித்தா நல்லா அடிக்கும். ஓ,
சரி.
இப்போ சரி, ஓகே சரி. இங்கே கொஞ்சம்
இப்போ நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இப்போ சாப்பிடுது.
ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கேன் சரியா?
ஆ ம், சரி, சாப்பிடுது சொல்லுங்க என்ன மாதிரி இருக்குன்னு.
ஓகே.
ஆ
வாவ், வேறு லெவலா?
ம்
ஆ சட்டப்படி உரைப்பெல்லாம் சேர்ந்து
ம் அப்படி வேணுமெண்டா நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் செய்து தருவோம்.
மக்களே தான் வேணும்டா சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அவன் தான். ஆமாம்.
வாவ், ஏ
ம் ம்
நல்லா
அவளுக்கு கொண்டு வாங்க.
வாங்க.
சரியா?
ம்
உண்மை நல்லா இருக்கு,
ஆ எப்படி?
ம்
வடை நல்லா இருக்கு.
ஆனால் மழை பெய்யாமல் இருந்தால் இதை விட நல்லா செய்திருக்கலாம் நேரம்.
மழை தான் நம்மளை குழவி போட்டு.
மழை வந்துட்டு அது பிரச்சனை இல்லை.
ஆ
சரி, அந்த சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
நீங்கள் வந்து அப்படின்னு சொன்னால் வீட்டில் அந்த பின்னிற டைமில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓ
அப்படி இல்லை உங்களுக்கு வேணுமெண்டா எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா நாங்கள் செய்து தருவோம்.
ஓ என்ன
ம்
அதுக்காக சும்மா செய்து தர மாட்டோம்.
அதாவது விரும்பி வாரவங்களுக்கு, பிடிச்சி வாரவங்களுக்கு டைம் ஃப்ரீயாக செய்து கொடுக்கலாம் என்ன?
ஆ ஆ கட்டாயம் செய்து கொடுப்போம்.
ஓ
அம்மம்மா இதை செய்து தாங்கண்டி வந்தால் நாங்கள் செய்து கொடுப்போம்.
சரி, ஓகே.
ஆ.
மற்றுமொரு காணொலியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும்
நாங்கள் Ungal sako டீம்.
டீம்.